இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, சீனியர் கன்சலர் போஸ்ட்டு. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு மாதம் 20,000 வரைக்கும் சம்பளம் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா கேஸ் ஒர்க்கர். இந்த வேலைக்கு வந்து மாதம் 15,000 வரைக்கும் சம்பளம் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். சீனியர் கன்சலர் போஸ்ட்டுக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் சமூக பணி, ஆலோசனை உளவியல் அல்லது மனிதவள மேலாண்மையில் முதுகலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. மேலும் 2 ஆண்டுகள் தொண்டு நிறுவனங்கள், அரசு சார்ந்த திட்டங்களில் பணிபுரிந்தவராகவும் பெண்களுக்கு எதிரானவன் முறைகளில் ஒரு வருடம் ஆலோசனை வழங்குவதில் அனுபவம் பெற்றிருத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த போஸ்ட்டுக்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான போஸ்டிங் நேம் பார்த்தீங்கன்னா முதுநிலை ஆலோசகர். காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் 20,000 வரைக்கும் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் நேம் பார்த்தீங்கன்னா சமூக நல தனியாளர் போஸ்ட்டு, அதாவது கேஸ் ஒர்க்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு 3 காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி தொகுதியை பொறுத்த வரைக்கும் சமூக பணி, ஆலோசனை உளவியல் அல்லது மனிதவள மேலாண்மையில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. மேலும் ஒரு வருடம் வந்து தொண்டு நிறுவனங்கள், அரசு சார்ந்த திட்டங்களில் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. முக்கியமாக இந்த போஸ்ட்டுக்கும் பெண்களை மட்டும் விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 15,000 வரைக்கும் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த வேலைக்கு வந்து ஆட்கள் எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் கான்ட்ராக்ட் பேஸில் தான் வந்து இந்த வேலையில் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேலையை பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் இந்த வேலைக்கான காலி பணியிடம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 22 மார்ச் 2024. ஸோ இந்த தேதிக்குள்ளே இந்த நீலகிரி மாவட்ட அட்ரஸுக்கு விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான Notification Link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விருப்பம் தகுதியும் உள்ளவங்க இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.